அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். SBI வங்கிக்கு உச்சநீதிமன்றம் அதிரடி உத்தரவு. தேர்தல் பத்திர விவகாரம் குறித்து SIT விசாரணை தேவை. மாநிலங்களவை MP Kapil Sibal. Number 1 Martin கோடி கோடியாக கொடுத்தது யாருக்கு? அம்பானி, அதானி, டாடா பெயர்கள் மிஸ்ஸிங். தொழிலாளியாக இருந்து ரூபாய் 7000 கோடி குவித்த மார்டின். தமிழக பண்பாட்டுக்கு எதிரானது INDIA கூட்டணி. குடும்ப ஆட்சியை பாஜக அகற்றும் பிரதமர் மோடி. ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு 32 கட்சிகள் ஆதரவு. அதிமுக தேமுதிக கூட்டணி உறுதியானது. குணா குகை எங்கே? ஓடோடி வரும் சுற்றுலா பயணிகள். மீண்டும் இணையும் போர் தொழில் கூட்டணி. அரசு பள்ளியை நோக்கி படையெடுக்கும் மாணவர்கள். தமிழ்நாட்டில் 4 புதிய மாநகராட்சிகள் தமிழக முதல்வர் அறிவிப்பு. கடும் வீழ்ச்சியில் பங்குச்சந்தை. 50 வினாடி விளம்பரத்துக்கு ரூபாய் 5 கோடி வாங்கிய நடிகை நயன்தாரா. தமிழ்நாட்டில் புதிதாக 4 மாநகராட்சிகள் உருவாக்கப்படுவதாக தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். புதுக்கோட்டை, நாமக்கல், காரைக்குடி, திருவண்ணாமலை ஆகிய நகராட்சிகளிலிருந்து மாநகராட்சிகளாக தரம் உயர்த்தப்பட்டுள்ளது. புதிதாக 4 மாநகராட்சிகள் உருவாக்கப்படுவதை அடுத்து தமிழ்நாட்டில் மொத்த மாநகராட்சிகளின் எண்ணிக்கை 25ஆக உயர்ந்துள்ளது. தமிழ்நாடு அரசு பள்ளிகளில் வரும் கல்வியாண்டுக்கான மாணவர் சேர்க்கை விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. அரசு பள்ளிகளில் நேற்று வரை சுமார் 1.71 லட்சம் மாணவர்கள் இணைந்துள்ளதாக பள்ளிக்கல்வித்துறை தகவல் தெரிவித்துள்ளது. அதிகபட்சமாக கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் 13,324 பேரும், குறைந்தபட்சமாக நீலகிரி மாவட்டத்தில் 785 பேரும் அரசு பள்ளிகளில் சேர்ந்துள்ளனர். காஷ்மீர் முதல் குமரி வரை பாஜக அலை வீசுகிறது என்று பிரதமர் மோடி பெருமிதமாக கூறியுள்ளார். குமரி பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், நாட்டின் தென்கோடி முனையில் உள்ள குமரியை பாஜக நேசிக்கிறது, திமுக காங்கிரஸ் கூட்டணியோ மக்களை வஞ்சிக்கிறது. தமிழகத்தில் நடக்கும் குடும்ப ஆட்சியை அகற்றி பாஜக ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்ற மக்களின் விருப்பம் விரைவில் நிறைவேற்றப்படும் என்று கூறியுள்ளார். தமிழக பண்பாட்டிற்கும் வளர்ச்சிக்கும் எதிரானவர்கள் INDIA கூட்டணியில் உள்ளதாக பிரதமர் மோடி குற்றம் சாட்டியுள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், ஜல்லிக்கட்டு போட்டிக்கு திமுக காங்கிரஸ் விதித்த தடையை பாஜக அரசு நீக்கியது. ராமர் கோயில் கும்பாபிஷேக நிகழ்ச்சியை தமிழக மக்கள் காண திமுக அரசு தடை விதித்தது. திமுக காங்கிரஸ் கூட்டணியால் தமிழகத்தை வளர்ச்சியடைந்த மாநிலமாக மாற்ற முடியாது என்று கூறியுள்ளார் பிரதமர் மோடி. தேர்தல் பத்திர விவகாரம் குறித்து சிறப்பு புலனாய்வு குழு SIT அமைத்து விசாரிக்க வேண்டுமென மாநிலங்களவை MP Kapil Sibal வலியுறுத்தியுள்ளார். அவர் அளித்துள்ள பேட்டியில் 2G அலைக்கற்றை ஒதுக்கீட்டு வழக்கில் விசாரணை நடத்த SIT அமைக்கப்பட்டது. அதுபோல இது குறித்தும் விசாரிக்க SIT அமைக்க வேண்டும். PM கேர்ஸுக்கு நன்கொடை அளித்தோர் குறித்தும் விசாரிக்க வேண்டும் எனவும் கூறியுள்ளார். தேர்தல் பத்திர எண்களை வெளியிட SBI வங்கிக்கு உச்சநீதிமன்றம் அதிரடியாக உத்தரவிட்டுள்ளது. தேர்தல் பத்திர விவரங்களை தேர்தல் ஆணையத்தில் ஒப்படைத்த SBI வங்கி ஒவ்வொரு தேர்தல் பத்திரத்துக்கும் உள்ள எண்களை குறிப்பிடவில்லை. இதனால் யார் எந்த கட்சிக்கு நன்கொடை அளித்தனர் என்ற விவரம் தெரியவில்லை. இந்த நிலையில் உச்சநீதிமன்ற புதிய உத்தரவால் எந்தெந்த கட்சிக்கு யார் யார் நிதி கொடுத்தனர் என்ற விவரம் இனி முழுமையாக தெரிய வரும். மியான்மரில் கூலி தொழிலாளியாக பணியாற்றிய சாண்டியாகோ மார்டின் அங்கிருந்து வெளியேறி கோவையில் ஃபியூச்சர் கேமிங் லாட்டரி நிறுவனத்தை தொடங்கி லாட்டரி கிங்காக உருவெடுத்தார். பிறகு பிற மாநிலங்களுக்கும் பூட்டான், நேபாளம் உள்ளிட்ட நாடுகளுக்கும் தொழிலை விரிவுபடுத்தி ரூபாய் 7000 கோடி நிறுவனத்துக்கு அதிபராகியுள்ளார். அவரது நிறுவனங்களில் கடந்த 2019ஆம் ஆண்டு அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது குறிப்பிடத்தக்கது. அரசியல் கட்சிகளுக்கு அம்பானி, அதானி, டாடா நிறுவனங்கள் அளித்த நன்கொடை விவரங்கள் வெளியிடப்படவில்லை. நாட்டிலுள்ள 3 பெரும் நிறுவனங்களின் பெயர்களே தேர்தல் ஆணைய இணையதளத்தில் இல்லாதது நெட்டிசன்கள் மத்தியில் சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அது மட்டுமின்றி இந்த நிறுவனங்கள் தேர்தல் நன்கொடை பத்திரங்கள் வாங்காமல் இருந்திருக்குமா என்று அரசியல் விமர்சகர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். அரசியல் கட்சிகளுக்கு தேர்தல் பத்திரங்கள் வழங்கியதில் லாட்டரி அதிபர் மார்டினின் ஃபியூச்சர் கேமிங் நிறுவனம் முதலிடம் பெற்றுள்ளது. அதுவும் இடியின் விசாரணை வலயத்திற்குள் இருந்தபோதுதான் அவர் ரூபாய் 1000 கோடிகளுக்கு மேல் நன்கொடை கொடுத்துள்ளார். அவர் நன்கொடையை தேசிய கட்சிக்கு கொடுத்தாரா அல்லது மாநில கட்சிக்கு கொடுத்தாரா என்ற கேள்வி எழுகிறது.
நாடு முழுவதும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்த பாஜக, அதிமுக உள்ளிட்ட 32 கட்சிகள் ஆதரவும், காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட 15 கட்சிகள் எதிர்ப்பும் தெரிவித்துள்ளன. ராம்நாத் கோவிந்த் தலைமையிலான குழு குடியரசுத் தலைவர் முர்முவிடம் தாக்கல் செய்த அறிக்கையில் இந்த தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 15 அரசியல் கட்சிகள் தங்களது நிலைப்பாட்டை தெரிவிக்கவில்லை என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலில் அதிமுகவுடன் இணைந்து போட்டியிட தேமுதிக முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. இது தொடர்பாக கோயம்பேடு தலைமை அலுவலகத்தில் தேமுதிக முக்கிய நிர்வாகிகள் LK Sudhish, Parthasarathy, இளங்கோவனுடன் பொதுச் செயலாளர் பிரேமலதா ஆலோசித்து வருகிறார். அதைத் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமியை சந்திக்கும் தேமுதிக நிர்வாகிகள் குழு கூட்டணி குறித்து அறிவிக்க உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நடிகை நயன்தாரா 50 வினாடி விளம்பரத்துக்கு ரூபாய் 5 கோடி சம்பளமாக வாங்கியுள்ளார். லேடி சூப்பர் ஸ்டார் என ரசிகர்களால் அழைக்கப்படும் அவர் சினிமாவில் நடிக்க ரூபாய் 10 கோடி வரை சம்பளம் வாங்குகிறார். அண்மையில் டாடா ஸ்கை நிறுவனத்தின் 50 வினாடி விளம்பரத்துக்கு ரூபாய் 5 கோடி வாங்கியுள்ளார். 2 நாட்கள் வரை அந்த படப்பிடிப்பு நடந்துள்ளது. இதில் பங்கேற்ற அவரது காட்சி விளம்பரமாக்கப்பட்டு ஒளிபரப்பப்பட்டு வருகிறது. மஞ்சுமல் பாய்ஸ் படத்தை தொடர்ந்து குணா குகையை காண பொதுமக்கள் குவிந்து வருகின்றனர். குணா குகையில் நடக்கும் சம்பவங்களை வைத்து அந்த படம் வெளியானதில் இருந்து குணா குகை மீதான ஈர்ப்பு பலருக்கும் ஏற்பட்டுள்ளது. இதனால் கொடைக்கானல் சுற்றுலா வரும் அனைவரும் குணா குகையை தேடி வருகிறார்கள். கடந்த 10 நாட்களில் மட்டும் 46,000 பேர் அங்கு வந்துள்ளார்கள். குணா குகையை காண ரூபாய் 10 கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. வாரத்தின் கடைசி நாளான இன்று பங்குச்சந்தை கடும் வீழ்ச்சியுடன் வர்த்தகத்தை தொடங்கியுள்ளது. தற்போதைய நிலவரப்படி இந்திய பங்குச்சந்தையின் குறியீட்டு எண் சென்செக்ஸ் 311 புள்ளிகள் சரிந்து 72,766 புள்ளிகளாகவும், தேசிய பங்குச்சந்தை நிப்டி 101 புள்ளிகள் சரிந்து 22,054 புள்ளிகளாகவும் வர்த்தகம் நடைபெற்று வருகிறது. மேலும் பல முன்னணி நிறுவனங்களின் பங்குகள் சரிந்துள்ளன. நடிகர் அசோக் செல்வன், இயக்குனர் விக்னேஷ் ராஜா வெற்றி கூட்டணி மீண்டும் இணையவிருப்பதாக தகவல் வெளியாகி உள்ளது. இந்த படத்துக்கான முன் தயாரிப்பு பணிகள் நடந்து வருவதாக பேசப்படுகிறது. அநேகமாக இந்த படம் அவர்களின் முதல் படமான போர்த்தொழில் படத்தின் இரண்டாம் பாகமாக இருக்கலாம் என கூறப்படுகிறது. கடந்த ஆண்டு வெளியான போர்த்தொழில் திரைப்படம் விமர்சன ரீதியாக மட்டுமில்லாது வசூல் ரீதியாகவும் வெற்றி பெற்றது குறிப்பிடத்தக்கது.